வணக்கம். நமது உடலினுள் ஓயாது துடித்து கொண்டிருக்கும் மிக முக்கியமான உறுப்பு இதயம். அந்த இதயத்தை பழுதுபட்டு விடாமல் பாதுகாப்பது மிகவும் முக்கியம். ஆனால் மாறிவரும் வாழ்க்கை முறை மற்றும் உணவு பழக்க வழக்கங்களால் சிறுவயதிலேயே பலரும் இதய நோய்களால் பாதிக்கப்படுகின்றனர். எனவே இதயத்தை பாதுகாப்பது என்பது மிகவும் அவசியம். இதயத்தை எப்படி நோய்கள் அண்டாமல் பார்த்து கொள்வது? இதயத்தில் கோளாறுகள் ஏற்பட்டு மாரடைப்பு வருவதற்கு மிக முக்கிய காரணம் புகைப்பிடிக்கும் பழக்கம். எனவே புகைப்பிடிக்கும் பழக்கத்தை அறவே விட்டு விடுவது மிகவும் நல்லது. 40 வயது ஆகிவிட்டாலே தினமும் உடற்பயிற்சி மற்றும் யோகாசனம் போன்றவற்றை செய்து வந்தால் மாரடைப்பு வரும் ஆபத்தை 60% வரை தடுக்கலாம் என்கிறார்கள் மருத்துவர்கள். காபி குடிப்பதற்கு பதிலாக டீ குடித்து வந்தாலும் மாரடைப்பை தடுக்கலாம். எனவே ஒரு நாளைக்கு 3 கப் டீ அருந்தி வந்தால் மாரடைப்பு ஆபத்திலிருந்து தப்பிக்கலாம் என்கின்றனர் சில ஆய்வாளர்கள். மனதை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும். தியானம், இசை கேட்பது போன்றவற்றை செய்து வந்தால் மன அழுத்தம் குறையும். இதன் மூலம் மாரடைப்பு வரும் ஆபத்தும் குறையும். சர்க்கரை, உப்பு, கொழுப்பு ஆகியவை குறைவாக உள்ள உணவுப் பொருட்களையே உண்ண வேண்டும். நொறுக்கு தீனிகள், எண்ணெயில் பொரித்த உணவுகள், மசாலா உணவுகள் உண்பதை அறவே விட்டுவிட வேண்டும். இவற்றை தவிர்த்து பழங்கள், பச்சை காய்கறிகள், தானியங்கள், கொழுப்பு நீக்கப்பட்ட பால் மற்றும் பால் பொருட்கள் போன்றவற்றை உட்கொண்டு வருவதன் மூலம் மாரடைப்பு வருவதை தடுக்கலாம். தர்பூசணியில் இதயத்தை பாதுகாக்கும் லைகோபீன் என்னும் பொருள் உள்ளது. எனவே தர்பூசணியை பழமாகவோ ஜூஸாகவோ உட்கொண்டு வரலாம். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.